ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்கு வணக்கங்க. இந்த ஜெம்சி இ ஸ்டோர் அப்படிங்கிற புதிய ஃபேஸ்புக் பக்கமும் யூடியூப் சேனலும் எதற்காக அப்படின்னா, நம்மளோட இணைந்து பயணிப்பவர்கள் யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி மொத்தம் நாலு லட்சத்துக்கு மேலே இருக்கிறோம். இந்த நாலு லட்சம் பேர்களுக்கான சலுகைகளை நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பொருட்களை உங்களுக்கு அப்படியே தருவதற்காக இந்த தனியாக உருவாக்கியிருக்கிறோம் சேனலும் ஃபேஸ்புக் பக்கமும். இதில் நம்ம குடும்ப உறவுகள் முதல் கட்டம் பயன்படுத்தி பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். இங்கே உங்களுக்கு என்னென்ன ஆஃபரில் என்னென்ன பொருள்கள் வாங்க முடியும்னு தொடர்ச்சியாக நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன், வீடியோ காண்பிச்சுட்டே இருக்கிறேன். வாங்கி கொடுக்குறதையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ வீடியோவாக போடுறேன். ஸோ நம்ம உறவுகள் தவறாமல் பயன்படுத்திக்கங்க. புதியவர்கள் யாராவது இந்த ஃபேஸ்புக் பக்கத்தையும் யூடியூப் சேனலையும் பார்க்க நேரிட்டால் நீங்களும் இணைந்து கொண்டு முதல்ல பயணிங்க. நீங்களும் குடும்ப உறவுகளாக ஆகும் பட்சத்தில் உங்களுக்கும் இந்த வாய்ப்பு வழங்கப்படும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டுங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கு, ட்விட்ரு, இன்ஸ்டாகிராம், ஷேர் ஷாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த பக்கத்தை லைக் பண்ணிவிட்டு, நல்லா தெரிஞ்சுங்க, இந்த பக்கத்தை லைக் பண்ணிவிட்டு வீடியோ மெயின் வீடியோவை கிளிக் பண்ணி பெல் சிம்பிளை போட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய போஸ்ட்டு நிறையானா வந்து பார்த்திங்கன்னா எழுத்து வடிவில் ஆஃபருக்கான விஷயங்கள், இன்னும் வீடியோ வடிவில், இன்னும் லைவில் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து பலன் தரும். ஸோ அறிவிப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆஃபர் போயிடும். நன்றி மக்களே.